முந்தி முந்தி நாயகனே ஏலேலோ கணபதி. முதற்கடவுள் ஆனவனே ஏலேலோ கணபதி. ரெண்டு ஜாதி ஆணும் பெண்ணும் ஏலேலோ கணபதி. உலகத்திலே படைச்சவனே ஏலேலோ கணபதி. ஏலேலோ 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 கணபதி. நான்கு வேத பரம்பொருளே ஏலேலோ கணபதி. நம்பி வந்தோம் காத்திடையா ஏலேலோ கணபதி. ஐந்து கரம் கொண்டவனே ஏலேலோ கணபதி. ஐம்புலனை அடக்கி ஆளும் ஏலேலோ கணபதி. ஆறறிவின் அப்பன் நீயே ஏலேலோ கணபதி. ஆசைகளை நிறைவேற்று ஏலேலோ கணபதி. ஏலேலோ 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 கணபதி. ஏழு ஜென்ம பாவமெல்லாம் ஏலேலோ கணபதி. ஏழைகளை காத்திடையா ஏலேலோ கணபதி. எட்டு திசை கட்டியாலும் ஏலேலோ கணபதி. எங்களையும் காத்திடையா ஏலேலோ கணபதி. ஒன்பது கிரகங்களோ ஏலேலோ கணபதி. உன்னருளால் சுத்துதையா ஏலேலோ கணபதி. பத்து மாசம் சுமந்து பெத்த ஏலேலோ கணபதி. குழந்தைகளை காக்க வேணும் ஏலேலோ கணபதி. ஏலேலோ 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 கணபதி. ஏலேலோ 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 கணபதி.